வணக்கம், ஜிங்லுவிலிருந்து சிவகுமார். இந்த வீடியோ பார்க்குறவங்களுக்கு எனது நன்றியை தெரிவித்துக் கொள்கின்றேன். இன்று நாம் பிபி அப்படிங்கிற ரத்த அழுத்தத்தை சரி செய்வது எப்படின்னு பார்ப்போம். இன்றைய காலகட்டத்தில் பார்த்தீங்கன்னா பிபிங்கிறது ஒரு சர்வசாதாரணமாக ஒரு 10 பேரில் 4 பேருக்கு இருக்கிற மாதிரி அளவு அதிகரிச்சு அது பெரிய ப்ராப்ளத்தை உருவாக்குது. முதல்ல பிபி ஆரம்பிக்கிற வியாதி வந்து பிற்பாடு நிறைய வியாதிகளை கொண்டு வரது உங்களுக்கு நிறைய தெரியும். பிபிங்கிற ரத்த அழுத்தத்தை நம்ம சரி பண்ணுறதுக்கு ஜிங்லோட குயிக்கியல் முறையில் நம்ம என்ன பண்ணோம்னா, ஃபஸ்ட்டு முதல்ல இந்த கட்டை விரலுக்கு நகத்து கீழ்ப்பகுதியில் இந்த பகுதியை நம்ம என்ன பண்ணோம்னா ஒரு massage பண்ணுறோம். என்ன பண்ணோம்னா இந்த இடத்த இந்த கையை இப்படி இவ்வாறு வச்சுட்டு இப்படி ஃபஸ்ட்டு இந்த கையை வச்சு அழுத்தி பார்த்தீங்கன்னா அவங்களுக்கு பிபி இருக்க அத்தனை பேருக்குமே நல்ல வலிக்கும், நல்ல வலிக்கும். சாதாரணமாக இந்த நம்ம ப்ரெஷர் பண்ண மாதிரி அவங்க ப்ரெஷர் பண்ணோம் நல்ல வலி இருக்கும். இந்த வலியை நம்ம என்ன பண்ணோம்னா ஃபஸ்ட்டு இந்த கட்டை விரலை வந்து அண்ட் கிளாக் வைஸில் ஒரு 21 டைம்ஸ் இப்படி கிளாக் வைஸில் 21 டைம்ஸ் சுத்த மாதிரி ஆன்டி கிளாக் வைஸில் 21 டைம்ஸ் அப்படி மாதிரி சுற்றிக்கிங்க. இந்த இடத்துல நல்லா ப்ரெஷர் கொடுங்க. வலியோடைய லைட்டாக அப்படியே திருப்பிட்டே இருங்க. சுற்றிட்டே இருந்தீங்கன்னா நல்லா பெயின் ஆகும். அடுத்து ரெண்டாவது இடம் எங்கே பார்த்தா கையில் இந்த சுண்டு விரலுக்கும் மோதிர விரலுக்கும் நடுவில் இப்படி எடுத்தீங்கன்னா ஒரு பள்ளம் வரும், தெரியுதுங்களா? இந்த பள்ளம் வரும். இந்த பள்ளத்தை வந்து நேராக இப்போ கொஞ்சம் ஒரு இன்ச்சு கீழே கொண்டு வந்தீங்கன்னா இங்கே அடுத்து ஒரு பள்ளம் வரும். இந்த கேப்பில் அப்படியே நேராக அந்த குருவில் கொண்டு வந்தீங்கன்னா இங்கே ஒரு பள்ளம் வரும். இந்த பள்ளத்தை ஒரு ப்ரெஷர் கொடுத்துங்க. இதே போல் இந்த இடத்துல ஒரு ப்ரெஷர் கொடுத்து லைட்டாக அவங்களுக்கு அந்த பெயின் இருக்கும் இந்த இடத்துல. இது ஒரு ப்ரெஷர். அதே போல் முதல் நான் இண்டெக்ஸ் ஃபிங்கர் ஆள்காட்டி விரலும் அதுக்கு அடுத்து நடு விரலும் நடுவில் பார்த்தீங்கன்னா இப்படி ஒரு பள்ளம் வரும். இங்கே இந்த பள்ளம் வந்து இருக்கப்ப இந்த இடத்துல ஒரு குழி மாதிரி இருக்கும். அந்த குழியில் வச்சு இப்படி ஒரு ப்ரெஷர் கொடுத்துருங்க. இப்படியும் இந்த ரெண்டு பக்கம் ப்ரெஷர் கொடுத்துங்க. ரெண்டு பக்கம் ப்ரெஷர் கொடுத்த பிறகு நம்ம இன்றைக்கி பயன்படுத்தக்கூடிய வீட்டில் இருக்க பொருட்கள் எதுன்னு கேட்டிங்கன்னா மிளகு, வீட்டில் நம்ம யூஸ் பண்ணுற மிளகு, அப்புறம் ராஜ்மால் அப்படிங்கிற கிட்னி பீன்ஸ், ராஜ்மாலுங்கிற கிட்னி பீன்ஸ். இந்த கிட்னி பீன்ஸை நம்ம எடுத்து நம்ம என்ன பண்ணுறோம், இதுக்கு யூஸ் பண்ண போகிறோம். இந்த ராஜ்மால கிட்னி பீன்ஸை நான் யூஸ் பண்ணியும் மிளகை யூஸ் பண்ணி எப்படி நம்ம பிபி control பண்ண பார்ப்போம். அப்போ நம்ம அடுத்து நம்ம யூஸ் பண்ணுறது வந்து எப்பவும் போல் நம்ம ஒரு மைக்ரோ போஸ்ட் டேப், நாலாவது இருக்குது உங்கள் கை. ஓகே, இதுக்கப்புறம் நம்ம எப்படி ஒட்டலான்னு பார்ப்போம். அதை முதல்ல இந்த மிளகை மைக்ரோ போரஸ் டேப்பில் ஒட்டி இதை என்ன பண்ணுறோன்னா, இந்த நம்ம எந்த இடத்துல ப்ரெஷர் கொடுத்தோமோ எந்த இடத்துல வலி இருந்ததோ அதற்கு மேலாக இவ்வாறு வைத்து டேப்பை இப்படி ஒட்டிக்குங்க.
ஒட்டிக்கிட்டிங்கன்னா இந்த இடத்துல அந்த லேசாக அழுத்திங்கன்னா அந்த வலி வந்து நல்லாவே இருக்கும். இதை நைட்டு ஒட்டி விட்ருங்க. அதே போல் ரெண்டாவது இந்த ராஜ்மாலை பீன்ஸை இந்த ரெண்டு விரல் ஆள்காட்டி விரலுக்கும் நடு விரலுக்கும் நடுவில் கொண்டு வந்து இந்த பள்ளம் இருக்கும், பள்ளத்து நேராக வந்து இந்த இடத்துல கிட்னி பீன்ஸை இந்த இடத்துல ஒட்டிக்குங்க. ரெண்டாவது கிட்னி பீன்ஸ் எடுத்து இதே போல் இந்த பள்ளத்தில் நேராக கொண்டு வந்து இந்த இடத்துல ஒட்டிடுங்க. இதையுமே லைட்டாக ப்ரெஷர் பண்ணி விட்ருங்க. எப்போல்லாம் டைம் கிடைக்குதோ அப்பப்போ நீங்கள் வந்து ஒரு டைம் ப்ரெஷர் பண்ணுங்கள். இது 2 ஹவர்ஸ் நீங்கள் பகலாக இருந்தால் வச்சுக்கலாம், நைட்டாக இருந்தால் ஃபுல் நைட்டை நீங்கள் இதை அப்படியே வச்சுட்டு நீங்கள் காலையில் எடுத்து போட்டுக்கலாம். ஹை பிபி இருக்கவங்களும் சரி, லோ பிபி இருக்கவங்களும் ரெண்டு பேருமே பயன்படுத்தலாம். ஏன்னா ரெண்டு பேருமே இதை என்ன பண்ணால் சமநிலைப்படுத்தணும். இந்த இங்கே இருக்க மிளகும் இங்கே இருக்க கிட்னி பீன்ஸும் சேர்ந்து நம்ம உடலை வந்து சமநிலைப்படுத்துகிறோம். அதனால் வந்து ஹை பிபி இருந்தாலும் யூஸ் பண்ணலாம், லோ பிபி இருந்தாலும் யூஸ் பண்ணலாம். பிபிலேருந்து வெளியே கொண்டு வந்துட்டாலே நிறைய வியாதிகளுக்கு அடிப்படை ஹார்ட் டிசீஸ்க்கு, அதுக்கப்புறம் டயபெட்டிக், இது எல்லாத்தையும் வந்து காப்பாற்றிடலாம். ஃபஸ்ட்டு ஆரம்பத்தில் பிபி தான் வரும் அவங்களுக்கு. வரும்போது இந்த எளிய முறையை அவங்களுக்கு சொல்லிக் கொடுங்க. எளிய முறையை சொல்லிக் கொடுத்து அவங்கள பிபிலேருந்து வெளியே கொண்டு வாங்க. இந்த வீடியோவை எல்லாருக்கும் ஷேர் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.